ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் நாம் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதிக்கு பிறருக்கு தர வேண்டும். நாராயணா.
உள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும். தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரத பெற வேண்டும். நாராயணா.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் பாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரணம் பெற வேண்டும்.
ஆரெங்கும் நீர் விட்டு நாடெங்கும் சேமங்கள் ஊரெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, அருள் வேண்டுமே.
முருகா
ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன். இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் இல்லறத்தில் இருந்து துறவரம் உண்டு.
ஓ,
கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன்.
அது யார் சாமி?
அவள் தான் கிறுக்கு முண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன். அவளை சந்தித்ததிலிருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இல்லறத்தில் இருந்து துறவரம் கொண்டுள்ளேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்கக்கூடாது என்று எனது அப்பனாப்பட்டவன்.
பிரகாஷ், எங்களை கூட்டிக்கிட்டு வந்ததுனால ரொம்ப லென்த்தா வாசிக்காத.
ஓ
அஞ்சரை மணிக்கு நாடகம் முடிப்போம்.
ஆ
அரை மணி நேரம் நம்ம ஊருக்காண்டி அம்மன் செட்டி குடிச்சுக்காண்டி கூடுதலாக நடத்துவோம்.
ஏன் சாமி?
காசுனா அவங்க அரை மணி நேரத்துக்கு காசுனா தர வேணாம், நம்ம ஊருக்காண்டி உழைச்சி கொடுப்போம்.
லென்த்தா வேணாமா சாமி?
அன்னை பழனியப்ப அன்னை சார்பா பண்ணுவோம்.
சரி
சுருக்கமாக வாசிங்க. இத்த தண்டியில ஒன்றரை முழத்துல நீ தேவை.
சரி சாமி.
நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்கக்கூடாது என்று எனது அப்பப்பட்டவன் தக்க சாகப்பட்டலாம். ஏய் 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 பிரகாஷ், டேய் முத்தரசனே,
என்னப்பா என்ன சாமி?
ஏய் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஐயா.
என்ன சாமி உங்களுக்கு சந்தேகம்?
நீங்க கூட உங்க சாமானை தொடக்கிறீங்க, நான் ஏத்துக்கிட்டு போயிருவேன்.
சரி சாமி.
ஆனா தாளக்காரர் தாளத்துக்கு வெறுக்கிறதுன்னு இப்படி தொடக்கிறாங்க.
அது துரு ஏறிக்கிறதுல
ஆயுத வசைக்கு சாமான் புழங்காம இருக்கும் போல இருக்கட்டும். ஆகையா காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், மணப்பாறை சங்கம், அய்யலூர் சங்கம், கரூர் சங்கம், புதுக்கோட்டை சங்கம், இத்தனை சங்கத்துக்கும் பேக்க தூக்கி கொண்டு போய் நாய் போல் லோலோ என்று அலைந்து நான் நாடகம் ஆட வேண்டும் என்று அப்படப்பட்ட தக்க இங்கு ஒரு போலிச்சாமியார் வருகை தந்ததாக என் ஞான திருஷ்டியில் கண்டேன்.
என்ன சொல்றியா?
என்னது போலிச்சாமியாரா?
உண்மைதான்ப்பா, உண்மைதான்.
ஏங்க வந்திருந்தது நாரதருங்க.
அப்ப நானா பிள்ளையாது? நான் எமதர்மனா?
நீங்க யாருன்னு சொன்னா தானே.
நாரதர் மகாமுனிவர் அப்பா.
நீங்க தானா?
ஆமா.
சாமி
ஏங்க நீங்க என்னது நாரதர்னு தெரியாம அவருக்கு போட்டு இவ்வளவு நேரம் அடிச்சுட்டு கிடந்தவன்.
யார் வத்த பிள்ளைகளோ இந்த அம்மன் செட்டி குடிச்சில மக்கட்டு மக்கட்டு நான் அடிச்சு சாகிரியவா.
ஏத்து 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 போச்சு சாமி. அவ்வளோ
சாமி நாரதர் என்றால் எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளு மக்கள்,
நாரதர் என்றால் வீணை கட்டிருப்பாரு, வீணை எங்கண்ணா?
அருமையான கேள்வி. காரைக்குடி இசை நாடக சங்கத்திலே ஒரு சிறந்த மிருதங்கக்காரன் ஞானஸ்தன் என்ற கேள்வியை நிரூபித்து விட்டாயப்பா. நாரதர் என்றால் வீணை எங்கே என்று கேட்கிறார்.
கேட்கிறாரு
நான் ஆகாய மார்க்கமாக இமயமலை உச்சியில் பறந்து வந்தேன் அல்லவா?
ஆ
என் வீணை என் இமயமலை உச்சியில் இடித்தது. அந்த வாயில்லாத மலை என் வீணையை கேட்கிறது என்று அந்த இமயமலை உச்சியில் என் வீணையை தவம் புரிய வைத்துட்டு வந்துள்ளனப்பா.
ஓஹோ, இமயமலை வீணை கட்டுச்சா? சாமி சொன்னா சரியா தான் இருக்கு.
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
உமக்குமா?
ஆமா சாமி.
கேளு.
கையில பூ சுத்திருக்கிய, தலையெல்லாம் பூ சுத்திருக்கிய, உங்களுக்கு என்ன இன்னைக்கு முதலீடவா?
எதுவும் பொம்பளை பொம்பளை ரெடி பண்ணி வச்சிருக்கியா? இங்க ஒரு போலீசாமியார்.
சாமி மீண்டும் ஒரு கேள்வி சந்தேகம்.
மறுபடியும் என்ன சந்தேகம்?
இந்த பூணூல் போட்டிருப்பாரு சாமி.
பூணூல் உள்ள கணக்கு வந்து நுழைஞ்சுக்கிட்டு பாரு.
நீங்க தான் உண்மையான சாமி.
நாரதர் மகாமுனிவர் நான் தான்ப்பா.
ஏங்க நாங்க நம்ப மாட்டோம் சாமி. என்ன கையில வந்து சர்ப்பலா கட்டை வச்சு அடிப்பாரு.
என்ன? ஆமா ஆமா. என் பாடலுக்கு இசை அமைப்பதற்காக இது சப்ததாள கட்டை.
நீங்க என்ன இங்க அது பணமட்ட மாதிரிலாம் தெரியுது.
பணம் அடிக்கிறியா?
மாமியாவை வைத்திருக்கிற ஆண்களுக்கு புறாம் இது பணமட்டை மாதிரி தான் தெரியும்.
இல்ல இல்ல இதுதான் இதுதான் இந்த
ஏ இல்ல இல்ல, சப்ளா கட்டதான். சப்ளா
சப்ததாள கட்டை தானே? இல்ல பணமட்டையா?
இல்ல இல்ல பணமட்டம் தான் சத்தம்
சப்ததாள கட்டை தானே? மாமியா மாமியா இருக்க மட்டை போட்டுருக்கா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல
இருக்கு.
சப்ளா கடை இருக்கு.
சப்ததாள கட்டுறானே.
ஆ சத்தம்
பணம் இல்ல, வாயை அடக்க என்னென்ன பேச வேண்டியதா இருக்கு. இங்கு போலீசாமியாரை சந்திக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு நாரதர் தான் இருக்க வேண்டும். இரண்டு நாரதர்கள் இருந்தால் உலகம் இரண்டாக பிளந்துவிடும். ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். இரண்டு கத்தி இருந்தால் உரை இரண்டாக கிழிந்து விடும். என்ன ம் ஆமா,
சாமி செல்லு வச்சிருக்கீங்களா? டச்சு செல்லு. நீக்குற படம் பார்த்துருக்கீங்களா? அது சவுத் ஆப்பிரிக்கா படம். ஒரு கத்தியில ரெண்டு ஒரு ரெண்டு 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 கத்தியை சொல்லுகிறாங்க ஒரு உரையில. பாத்தீங்களா? நான் நிறைய பார்த்தேன். ஒரு உரையில ரெண்டு கத்தி.
பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் சிங்கப்பூர்ல இருந்து ஏன் விரட்டி விட்டாங்கன்னு இப்ப எனக்கு யோசனை வரும். நீ அங்க பல உரையை பார்த்திருக்க. இந்த போலீசாமியாரை சந்திக்க வேண்டும். பிரச்சனை பெருசா வரும்.
ஆமாம்மா,
இந்த கூட்டம் எங்கே போயிட்டு இப்பத்தே வந்திருக்கு.
எந்திரிக்க சொல்லுங்க.
சண்டை வரும். இந்த அயர்ந்து தூங்கி கிடக்கிற பெண்களுக்கெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அடிச்சு விடுவேன், தெரிச்சு
அடிச்சு விடுவீங்களா சாமி? அப்படியே எங்கிட்ட வாங்க.
சண்டை வரும், அடிப்பேன், தெரிச்சு ஓடுற மாதிரி இருக்கும்.
அப்படியேப்பா
மேற்கொண்டு இந்த தூங்கி கிடக்கிற பெண்கள்லாம் என் மொழிங்கால மிதிச்சு மொழி வந்துருச்சு, என் அடித்தொடையில மிதிச்சு கறி ஏறிடுச்சு, அப்புறம் சங்குல மிதிச்சு விட்டேன், வாயில மிதிச்சு விட்டேன், அப்புறம் இங்க பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. பிரச்சனை வரும், பெருசா உத்தம் வரப்போகுது.
சாமி, நாங்கள் ஜாமான் எடுத்து
வேண்டாம், உங்க ஜாமான் எந்த யாபத்தும் வராது. சீசன் முடிஞ்சு வச்சு உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இருக்கட்டும். இந்த போலீஸ் சாமியாரை சந்திக்க வேண்டும். ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண.
நாராயண நாராயண நமகே. நாராயணனுடைய நாமம் இந்த உலகத்தில் உகந்தது.
ஏய் போலீஸ் சாமியாரே,
தாங்கள் யார், என்ன விவரம்?
உண்மையான நாரதர் மகாமுனிவரே நான் தானப்பா. அம்மன் செட்டிக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அப்ராணி மக்களை நீ ஏமாத்துறதுக்காக இந்த போலி வேஷம் போட்டு வந்துள்ளாய்.
சாமி, அது அம்மன் சட்டி குறிச்சி இல்ல.
அம்மன் செட்டி குறிச்சி
நாரதர் என்றால் இந்த உலகத்தில் நான் ஒருவனே.
நாரதர் என்றால் இந்த உலகத்தில் நானும் ஒருவனே.
ஓ, நான் தானே நாரதரை.
நான் தாயா நாரதரே? கண்ணா ரெண்டு பேரும் போய்
நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிந்தது, முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
நானும் நடந்தது நடந்து முடிந்தது முக்காலையும் அவன் அக்காலையும் உணரக்கூடியவன் நான். சும்மா
அனிமா, மகிமா, லகிமா, கனிமா, பிராப்தி, பிரகாமிய, ஈசத்துவம், வசுத்துவம் என்று சொல்லக்கூடிய அசமா சித்துக்களை கற்றவன் நான்.
நானும் அஷ்டமா சித்துக்களை கற்றேன். பீரு பிராந்தி வக்காடி லெமன் ஜானக்சா ஃபைவ் தௌசண்ட் பேரு சிக்ஸ் தௌசண்ட் பேரு இத்தனை அஷ்டமா சித்துக்கள் கற்றவன் நாரதர் மகாமுனிவரப்பா.
அது இந்த போட்டு போடுறாரு. நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு ஐந்தையும் வென்றவன் நான்.
நான் ஏழையும் வென்றவன் நான். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஞாயிறு இத்தனை கிழமையை நான் வென்றவன் நான்.
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, கும்ப, மகர, மீனம் என்று பனிரெண்டு ராசிகளை கடந்தவன் நான்.
பன்னெண்டு மாதங்களையும் கடந்தவன் நான். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December இத்தனை மாதத்தை கடந்தவன் நான்.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் நான்கு யுகத்தையும் அணைந்தவன் நான்.
நான் எத்தனை யுகத்தில் நான் இருபத்தெட்டு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுற்றி வரக்கூடியவன். சிவகங்கை மாவட்டம், மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இத்தனை மாவட்டத்தை சுத்தி வரக்கூடிய நாரதர் மகாமுனிவர் நான் தானப்பா.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை மணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு இருப்பாய் வெள்ளை அரியாசனத்தில் அரசு நூலினை சரியாசனம் வைத்த தாய் என்று கலைமகளுக்கு போற்றி பாடினானே.
பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்த இந்த புகழ் இந்த நாரதர் மகாமுனிவருக்கு தயார் சேரும்.
வெள்ளத்தால் அழியாது வேண்டாலும் வேகாது அள்ளி கொடுத்தாலும் குறைபடாது நிறைவெளிய கல்வி என்று சொன்னான் என் தாய் சரஸ்வதிக்கு.
குக்களை பிடித்து கூண்டி நாவில் அடைத்து வைத்து மிக்கது மஞ்சள் பூசி மிகுமனம் செய்தால் மக்களும் மருதாகுமோ? அதோட பிடுக்கு உண்டாகுமோ? குக்களை குக்களா குளம் தண்ணி பெரிதாக உனக்கு பேசு.
வாடினேன் வாடி வருகிற மனத்தால் பிறந்த ரூபாய்கள் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் சம்மோடி அவர்கள் கல்வி கருதி ஓடினேன் ஓடி உய்வதர் பொருளா உணர்வன பெருபதம் அறிந்தேனே நாராயண நான் கேட்டேன்.
நாய்வாய் அளவெடுத்த பெருக்கி தெச்சி நட்டமைகிறத எழுத்தணையாகுமா? பேய்வாள் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசம் நமக்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாச்சாங்க சண்டிலும் சாண்டிலும் முழுத்த கொண்டு வர மாட்டான். இவ்வாறு இயப்பட்டார் இப்படி இயப்பட்டார் ஏழு பிறப்பு ஈரத்துவம் படுத்த வர மாட்டான் பேசு.
குமுத விட்ட புலவரை கூத்தறி திமுத விட்ட திரையும் திரைகள் ருமுதவர் பகவானர் தொழினார் அமுதமன் மேலும் மேலும் அசையால் என்று பாடினானே கவி.
சாகரி சாகரி சொன்னவள ஒருபடி சாம சொத்த தின்னவள என் கூட சாகரி சொன்னவள என் கோபுரத்தை வந்துகிட்டு அம்மனை குண்டி அவுத்துட்டு போனவள பேசு.
ஆற்று தலையிருப்பான் அங்கு மூன்றுலமையர் ஆற்றை பெருக்கி முன் ஆக்கியதா ஏனைய கணபதி சாம்பசிவன் காண்டு சொன்னானே.
இட்ட முறை எந்த சிமனம் செத்து விட்டானோ முட்ட முட்ட பஞ்சமே பாரம் அவருக்கு அஞ்ச நெஞ்சம் விட்டால பேசு.
காரகார காரகார காவலு கோ பாவலன் போற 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 பொருள் என்ற புண்ணியன் மர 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 மரங்கள் எதிரி ராம ராம ராமமன ராமமனு நாமம் என்று சொன்னான்.
வெம்பு வாழ் விழுவாத பைய மேல் விழுந்த அளவலை என்பது பைய தம்பளம் தென்பாலை என்பது பைய தன்னுடன் சாகரியன் என்பது பைய நஞ்சிலின் கொடிவுகளை நம்பி நடுத்தரமன நாயவனுக்கு கவனிக்க பேச அன்பளிப்பு வருவார்.
ஆற்று தலையிருப்பால் அங்கு மூன்றுலமையா ஆற்றை பெருக்கி முன் ஆக்கியதா ஏனைய கணபதி சாம்பசிவன் காண்டு சொன்னானே.
எருவாக்கி இரண்டு விரல் மேலே இருக்கும் கருவாக்க கண்கள் கப்பட்ட திருவாரூர் தேரோடு மீதிலே செத்து கிடக்கிறானே இந்த நீரோடு தானே நல்லா பேசு.
மெச்சுப்புகள் வேங்கடபா வெண்பா வாதிகளின் நிச்சயம் ஜென்மம் எடுக்கவா மச்சகுரு மகோலா சிங்காலா மாராமா ராமாரா மாலாவாய் திறந்து திருமாலுக்கு சொன்னானையா.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு ஒரு வேதனை அடைந்தான் பேசு.
பங்கேற்கூர் மந்திரமணி மார்பலருமை பொங்குகள் நடந்த பொற்கையிலே பூட்டுகின்ற யானைகள் நடவே என்று சொன்னானே பாம்புக்கு.
தீங்கி நான் சுட்டவன் உள்ளார மாறாத நாவினால் சுட்டவன் என்று பேசு.
ஆடி குடத்தனக்கும் ஆடி போ தேகிரைக்கு மூடி திறக்க முகம் காட்டி ஓடி மண்டை பற்றி பருவரின பாரின் பின்னாக்கும். யோ இரு, கவிதானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப ஏன் திருக்குறள் பேசுற நீ?
ஆமா, எதுக்கு கிரியா?
இரு, நீ இந்த இடத்துல நாரதன் சொன்னீங்கல்ல, நீ தானே நாரதரே, நான் இல்லைன்னு சொல்லிட்டீல்ல, அப்ப கவி பேசுனா கவிதானே பேசணும், அதை விட்டுட்டு ஏன் திருக்குறளுக்கு வந்து இரு பேசு.
ஆமா ஆமா ஆமா. ஏன் ஏரியா நீ திருக்க கிரியா நான் சொல்றேன்? நீ நீ திருக்குறள் தெரியாம அம்மன் சட்டி குறிச்சு எதுக்கு கால எடுத்து வச்ச உன் சூக்கால ஒடிக்க? நான் எப்படி வேணாலும் பேசு பேசு பேசு.
ஓ, இந்த அளவுக்கு படித்தவரா? கற்கே கசடர கற்பவை கற்பவை நிற்கதற்கு தகவென்று சொன்னானே.
அகல் முதல் எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்சிய உலகத்துக்கு பேசு.
தொட்டடித்துரு வணக்கடி மாந்தருக்கு கட்டளைத்துரு அறிவென்று சொன்னானே.
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் இன்பத்தில் எல்லாம் தலையிட்டு பேசு.
அவ பெண்ணிலார் எல்லாரும் அப்பெண்ணின் பொது ஒன்பது எண்ணின் பரதன் மார்பு என்று சொன்னானே.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவினும் பேசு.
கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரின் என்று சொன்னானே.
எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இருக்குன்னு பேசு.
பாறை சுமந்த வடவரை வீரன் நடந்தொரு மெல்லுனையே ஏறிய பாம்பை இறங்கென்று சொன்னானே.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூப்பு மலைத்துக்க பேசு.
நீயும் நாயும் யாதா ஹீரோ எந்தையும் முந்தையும் விவர செய்ய செம்புலம் தான் கலந்தன என்று சொன்னார்.
யாதலி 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 அதலி இதலி ஊது வாதல.
நீ இன்று உலகின்று இராது, உலகில் நானும் நீ நீ ஒன்றோ.
எவர் நான் சொல்றேன், எவர் உனக்கு எனக்கு பிரச்சனையா?
யோ இரியா இரு, நீ நான் எப்படி ஏன் எதுக்காக கேட்கிறீங்க?
நான் சொல்றேன் இல்லையா? இந்த மாதிரி மரியாதை கெட்டு போய் பாத்துக்க. நீ பேச்ச விடு, நீ பேச்ச விட முடியாது. உன் திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டுனா இல்ல நீ கொஞ்சம் சம்பளம் வாங்குறதுல பார்த்து நான் கேட்டனா?
என்ன விவரம்?
நீ பேச்ச விடியா?
இப்ப என்னப்பா நீ தான் போட்டி போட்ட, நீ என்னது என்னப்பா இந்த உலகத்திலே நிகரானவன் நாரத
நீ ஏன் போட்டு சித்திரப்படுத்திக்கிறியா? இங்க பாரு, உனக்கு என்ன பேட்டி விட்டேன்? இப்ப என்ன பிரச்சனை? ஏதாவது ஏதாவது உன்ட்ட வம்புக்கு வந்தனா? ஐயா இந்த மாதிரி நான் உன்னோட செட்டால வர மாட்டேன். இங்க பாரு, நீ என்ன சொல்லி நான் கேட்கிறேன். இது எனக்கு கரக மச்சராயா?
என்ன பண்ற நீ?
இது எனக்கு தேவை மச்சரா? இல்ல எதுக்காவது ஒரு ஏதாவது பிரச்சனைக்கு வந்தனா? இல்ல உன் வயல்ல ஏதாவது நான் ஏதாவது வரப்புல சண்டை போட்டனா?
யோ என்னப்பா நீங்க தான் நாரத மகரிஷி?
ஐயா இங்க பாரியா, இங்க பாருங்க, செத்த வரும் பாருங்க, உன் பேருக்கு எழுதி வச்சு விட்டு போட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
யோ என்ன விட பெரிய ஆளுன்னு சொல்லியா? அடைச்சு
எனக்கு தேவை இல்லையா?
யோ
எனக்கு என்ன மச்சரா தெரியும்? நானா நாரதர் வேஷம் போடுறேன்னு சொன்னேன்.
வேற யாரு?
ஊர்ல பதினஞ்சு பேர் போன் பண்ணி போன் பண்ணி நாரத வேஷம் போடு, நாரத வேஷம் போடுன்னு என்னை கேவலப்படுத்தி. எனக்கு ஒரு வயிறு தெரியாது. பத்தப்பா சடமகடம் என்ன வாங்கி தொலைச்சு பிராசமா போக.
என்னப்பா அது
ஆமா, ஒரு மச்சரம் இல்லை, எல்லாமே போலிது.
எல்லாமே போலிதானா?
அப்புறம் என்ன
இப்ப நீங்க யாரு, என்ன வரும், எதுக்காக இப்படி வந்தீங்க, என் கூட போட்டி போட காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
காவலுக்கு வந்து அப்புறம் அன்பளிப்பு வந்துருவாரு பாரு எனக்காண்டி.
ஓஹோ, காவலுக்காக வந்தீங்களா?
பீடி பத்த வைக்க போறாருயா.
இல்ல ஒருத்த எந்திரிக்க விட மாட்டீங்க போல இருக்கே. சரி இருக்கட்டும், காவலுக்கு வந்தேன்னு சொல்றீங்களே,
அந்த அக்கெல்லாம் எனக்கு அரை பையன் மோதிரம் போடுறேன்னு சொல்லிச்சு. ஆனா கம்முன்னு உட்காந்து போட்டு போட்டு
காலையில போடுவா உங்களுக்கு, வாங்கிக்கிறோம். சரி, நீங்க யாரு, என்ன விவரம், காவலுக்கு வந்தேன்னு சொல்றீங்களே, எதுக்காக வந்தீங்க?
வீரத்தை.
உங்க பேரா?
ஆமா,
உங்க பேர் என்னன்னு நான் கேட்கலையே, நீங்க யாருன்னு சொல்லுங்க, அது போதும் எனக்கு.
ஆம்பளை.
நீ பொம்பளையா ஆம்பளையான்னு கேட்டா தான் நான் பொம்பளை இல்ல ஆம்பளைன்னு சொல்லணும்.
ஆமா, மனுஷன்.
நீங்க யாருன்னு சொல்லணும். யோ நீ மிருகமா மனுஷனான்னு கேட்டா தான் நான் மிருகம் இல்ல மனுஷன் சொல்லணும். நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதா? நீங்க யாரு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
யோ நீ புருஷனாயிரு அரசனாயிரு, நான் அதை கேட்கல, நீ யாருன்னு கேட்டிருக்கீனா?
உனக்கு என்ன பிரச்சனை? மூணு மணிக்கு வந்து யார் எவரும் கேட்டுக்கிட்டு இருக்க.
என்னங்க?
இத்தனை விளக்கம் சொல்றேன், ஓயாம யார் யாரும் கேட்கிறேன்.
சரி, உங்க பேரு?
வீரத்தேவன்.
யார் வச்சது?
அம்மா அப்பா அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்ச
எதுல வச்சாங்க? ஓ, அப்பா வாயிலிருந்து உங்க காதுல வச்சார்.
அந்த வீரத்தேவன்.
அப்பா தான் வச்சாருன்னு உங்களுக்கு எப்படி யார் சொன்னது?
அம்மா சொன்னுச்சு.
ஆமா, அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
ஏய் எதுல பேரா?
யோ ஏரியா நல்ல வேலையா போச்சு. இல்ல அம்மா அப்பா அம்மாவுக்கு தானே தெரியும் யார் வச்சதுன்னு.
ஆமா ஆமா.
அப்ப அப்பா தான் வச்சாரு. வைக்கும் போது பார்த்தது யாரு?
யாரு?
இல்ல வச்சது உங்க அப்பா, வைக்கும் போது பார்த்தது சரியா வச்சாரா?
ஆமா, அம்மா. இல்ல சில சமயம் நழுவிட்டு பேருக்கு போதும் அப்புறம் குளிச்சு
யோ அட பேரு வச்சதை கேட்கிறப்பா.
பேரை தாயா சொல்றேன்.
அப்ப இரவுல வச்சாரா பகல்ல வச்சாரா?
ராத்திரி ஒரு மணிக்கு சிம்மிலி விளக்க அமர்த்தி விட்டு வச்சிருக்கேன்.
அது என்ன ராத்திரி ஒரு மணி கொண்டு வைக்கிறாரு?
பூராமே ஆண்ட்ராய்டு போன் வாங்கிட்டாங்க. அதுவும் பூரா இப்ப தீபாவளிக்கு ஆஃபர்ல மார்க்கெட் டிவியில கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ஆஹா, சரி.
ஆயிரம் ரூபாய் கட்டினா பெரிய செல்லா கொடுக்குறேன். எல்லாருமே வீடியோ எங்கடா கிடைக்குதுன்னு இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே தர்றேன்.
ஆஹா, இது ஒரு உலகமா போச்சு பாருங்க.
ஆமா,
சரி இருக்கட்டும், இருந்தாலும் உங்க அப்பா பேரு?
நம்பிராஜ.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
பிறந்தவன் இல்லைங்க, பிறந்தவங்க.
எங்க போய் பிறந்தீங்க? பிறந்தவனுக்கும் பிறந்தவனுக்கும் என்ன வித்தியாசம்?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அக்கா தங்கச்சி.
சரி, ஓ, பிறப்பு என்பதற்கும் பிறப்பு, பிறப்பு என்பது தாயினுடைய அபானவாசலிருந்து பிறப்பது, பிறப்பு என்பது ஆக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறப்பது.
ஆமா,
அப்ப நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
அப்பாவுக்கு இல்ல அம்மாவுக்கு பிறந்தேன்.
அப்ப உங்க அம்மாவுக்கு நீங்க பிறக்கல, அப்ப உங்க அப்பனுக்கு நீங்க பிறக்கல.
அப்ப ஊர் பயலுக்கா பிறந்தேன். ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாயா பிறந்தேன்.
என்னையா ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அம்மா வயித்துல அஞ்சு மாசம் அப்பா வயித்துல அஞ்சு மாசம் இருந்தியா?
ரெண்டு பேரும் செஞ்சாக பிறந்தேன்.
என்ன செஞ்சாங்கன்னு பிறந்தீங்க?
கல்யாணம் செஞ்சாக பிறந்தேன்.
கல்யாணம், கல்யாணம்னா என்ன கட்டுனா கல்யாணம்?
செஞ்சாக பிறந்தேன். தாலி கட்டின கல்யாணம்.
யாருக்கு யார் தாலி கட்டணும்?
எங்க அப்பா எங்க ஆத்தாளுக்கு தாலி கட்டின கல்யாணம்.
அதாவது உங்க அப்பா தானே உங்க அம்மா கட்டினாரு.
ஆமா, கழுத்துல கட்டின, வயிற்றுல பிறந்தேன்.
எந்த இடத்துல கட்டினாரு? நீங்க எங்க பிறந்தீங்க? கழுத்துல கட்டினா நீ கழுத்துல அனுப்புறதுக்கு நீ யாரை கேட்டுட்டு வயித்துக்கு போன?
என்னையா உன்னோட வினாமச்சரா இருக்கு.
ஓ,
ஏய்யா கழுத்துல எப்படியா பிறக்க முடியும்?
அட கழுத்துல தானே அவர் கயிறை கட்டினாரு.
ஆமா,
கழுத்துல கட்டுற கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ரெண்டு பேருக்கும் முதராத்திரி நடந்துச்சு.
ஓ, முதல் ராத்திரி, முதல் ராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கு என்ன சம்ம, அதாவது ஒற்றுமை என்ன இந்த உலகத்திலே?
முதல் ராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு நம்ம படுத்தோம்னா முதல் ராத்திரி.
சரி,
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை கொட்டிட்டாங்கன்னா கோய்தா கோய்தான்னு கடைசி.
பூவாகி பிஞ்சாகி காயாகி கனி ஆகுவது இந்த உலகத்துடைய இயல்பு என்று சொன்னார்கள்.
ஆமா ஆமா.
பூவிலே பிறந்து பூவிலே முடிகின்றான் ஒருவர் மனிதனும். ஆக இருக்கட்டும், இருந்தாலும் கூட ஐயா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணி தாலியை கட்டுறாரு. தாலி கட்டுறதுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க பிறந்ததுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
முதராத்திரி நடக்கும்போது எங்க அப்பா பழத்தோட இருந்தார், எங்க அம்மா பாலோட வந்துச்சு.
சரி, ஓஹோ, உங்க அப்பா பழத்தோட இருந்தாரு, உங்க அம்மா பாலை கொண்டுட்டு வருது.
பாலும் பழமும் சாப்பிட்டாங்க, நான் பிறந்துட்டேன்.
ஓ, பாலும் பழமும் சாப்பிட்டதுனால பிறந்தோம் சொல்றீங்களா? பாலும் பழமும் சாப்பிட்டா என்ன வரும் தெரியுமா? அப்புறம் நீ எப்படி வந்த?
பீ வரும்.
அட அறிவு கட்டவன, அதான வரணும். அப்புறம் நீ ஏன் வந்த?
ரெண்டு பேரும் மெத்த வாங்க காசுல பாயில கூடிட்டாங்க.
அட தூக்கம் வந்துச்சு, உங்க அப்பா ஒரு பக்கம் உங்க அம்மா ஒரு பக்கம் தூங்கிட்டாங்க. அப்ப ஒரு ஆணும் பெண்ணு தூக்கம் வந்து தூங்கிட்டாலே குழந்தை பிறந்து கிடந்துருமா?
இல்லங்க, ரெண்டு பேரும் நல்லா மூச்சு அதே மாதிரி புடசல் பண்ணிட்டாங்க.
நல்ல பாம்பு என்ன, சாரை என்ன, ரெண்டு சேர்ந்தா என்ன குட்டி போடணும்?
பாம்பு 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 குட்டி வரும்.
அப்புறம் பாம்பு குட்டி தானே போடணும். நீ எப்படி வந்த?
ரெண்டு பேரும் தொங்காசு போட்டாங்க. போயா போட்டுட்டு அலை கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க, என்னைய கூட்டிட்டு என்னைய கூட்டிட்டா போய் பண்ணாங்க.
என்னையா அது அஞ்சு ரூபா காசு இல்ல போ.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்னைய கூட்டிட்டு போய் பண்ணிருக்காங்களா? இதுல நிறகுறை இருக்கா பார்த்து சொல்றான் மைனாரு.
நாராயணா நாராயணா, என்னையா ஒரு ரூபா காசு, ரெண்டு ரூபா காசு, அஞ்சு ரூபா காசு, பத்து ரூபா காசு, எத்தனையோ காசுகளை பார்த்து நீ சொன்ன டொங்காசு நான் பார்க்கல.
இல்லையா?
ஓடி போய் எடுத்துக்கிட்டு முடியா?
என்னைய கூப்பிடாம நாராயணனை மட்டும் என்ன மயத்துக்கு கூப்பிட்டு பார்த்தாங்க.
நாராயணனை கூப்பிடல, நான் நாராயணன் வேணுமே.
ஓ அப்படியா?
ஆமா, நீங்க வேகமா ஓடி போய் எடுத்துக்கிட்டு வாங்களே, நான் உடனே பார்த்தாங்க அந்த காசு.
உங்களுக்கு பார்த்தாங்கம்மா, தெரிஞ்சாங்கம்மா.
ஆமா, தெரிஞ்சாங்க.
விறுவிறுன்னு என் பேக்கில் போ, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு, மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணு, சுத்துற இங்கே டவர் கிடைக்காது.
போய் ஓ அது வச்சிருக்கீங்களா? என்ன இவ்வளவு துல்லியமா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
கிடைக்கல, சிக்னல் இவர் ஒன்றும் பொன்னமரைக்கு போட்டு நடந்து போங்க.
சரி, ஆஹா, போய்
பொன்னமரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மொபைல் டேட்டா ஆன் பண்ணிட்டு கூகுளில் போகாதீங்க, குரோம்ல போங்க.
ஓஹோ சரி.
குரோம்ல போனா முண்டை முண்டமா கிடப்பு.
அட நாராயணா, மொத்தத்துல இந்த பொழப்பா தான் நீ தெரியுறியா? இல்ல நான் என்ன இந்த உலகத்துல தெரியாதவனுக்கு குரோம் குழப்ப சொல்றியே.
ஆமா இது ஆமா, எனக்கு தெரியாது. பூரா பத்து வயசு பையன் பூரா அன்னைக்கு பஞ்சா பறந்துகிட்டு இருக்கேன்.
சரி, கலிகாலம் கலியுகமாக போய்கொண்டு இருக்கின்றது. ஆக இப்பேற்பட்ட இடத்துல ஆக நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீங்க மகனாக பிறந்தவன்.
ஆமா,
இங்க எதுக்காக காவல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஓ, ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க. அதை பூரா எடுத்து போற வேலைக்காக நீங்க இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, நகராட்சியில் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்தீங்க கேளுங்க.
என்னங்க இப்ப நீங்க தான் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருந்தா இடம் பூரா நனைஞ்சு போகுமே, நாரி போகுமே.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஓ, எத்தனை நாளா எப்படி வருது?
மூணு நாளா.
நான் அந்த வெளியே கேட்கல. அதிகாலை பொழுது, அதாவது காரணம் என்னவென்றால் நீங்க நீங்க வெளியே கேட்கல. காரணம் என்னவென்றால் வெளியேனா எப்ப வெளியே வந்தீங்க, எந்த விவரத்துக்காக வெளியே வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா, காவலுக்கு வந்தேன்.
காவலுக்காக வந்திருக்கீங்க. ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டது.
ஆமாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒண்ணு என் தங்கச்சி, ஒண்ணு என் தங்கச்சி, இன்னொன்னு எனக்கு போட்டாங்க.
ஒண்ணு யாரு? இன்னொன்னு ஓ, தங்கையும் உங்களுடைய காதலியும் உள்ளே இருக்கின்றார்கள்.
ஏழு பிளாக் சொல்ல மாதிரி நல்லா
எப்படி இருக்கு? என்னப்பா இப்படி சொட்டாம போடுற? நான் சொல்றனால ஈ முக்கியமே. இப்ப ஈ விரட்டுறதுக்கு தான் வந்திருக்கீங்களா?
முச்சிருச்சா?
இல்ல, ஏற்கனவே முச்சத்தான் இருக்கு.
அது என்ன தெரியல, இருக்கட்டும். ஆனா பிள்ளை அருமையான பிள்ளைங்க.
சரி, அப்படியா?
ம்,
சரி இருக்கட்டும். இங்க என்ன தின்னது வச்சிருக்கீங்க?
கருந்தனை செந்தனை, கருந்தனை எங்களுக்கு, செந்தனை எங்க முருகனுக்கு.
யாருக்காக? சரி, ஓஹோ, கருந்தனை உங்களுக்கு, செந்தனை செந்தூர் வடிவேலனுக்கு.
ஆமா ஆமா, முருகன் முருகனுக்கு.
முருகனுக்காக காவலுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
ஆக இருப்பினும் கூட இன்னும் ஒரு சில விவரங்கள் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட.
கேளுங்க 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 கேளுங்க.
கேட்டா பதில் சொல்வீங்களா?
ஓத்தா ஓத்தங்கம்மான்னு மட்டும் கேட்காம
கருந்தனை உங்களுக்கு, யோ கருந்தனை உங்களுக்கு, செந்தனை செந்தூர் வடிவேலனுக்கு.
எங்களுக்கு. ஆமாங்க, ஆமா
அதுக்காக தான் காவல் பார்க்க வந்திருக்கீங்க. விரட்டுவது பறவை, குலக்கடவுள் முருகன் தானே உங்களுக்கு.
ஆமாங்க,
முருகனும் இந்த முருகப்பெருமான் இங்க குடிகொண்டு இருக்கிறார்.
ஆமா.
நீங்க வந்ததுக்கு முன்னாலே அவர் வந்துட்டாரா, இல்ல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்களா?
நாங்க யாரு? முருகனா? முருகன் அப்ப இருந்து வந்துட்டார்.
ஓ, முருகன் அப்பொழுதே தோன்றி விட்டார். நீங்க அதுக்கு பிறகாக வந்திருக்கீங்க.
ஆமா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நாங்க வந்துட்டோம்.
இந்த படையில போடுறீங்களா முருகனுக்கு?
ஆமா,
முருகனுக்கு போட்டதுக்கு அப்புறம் அவரா சாப்பிடுறாரா இல்ல எடுத்து நீங்களே சாப்பிட்டுக்கிறீங்களா?
இல்ல இல்ல, சாமி பேரை சொல்லி பூசாரி தின்ன கதையா.
அப்படித்தான் மொத்தத்துல சாமி கிட்ட காட்டுற மாதிரி காட்டுறீங்க, நீங்க சாப்பிட்டு போறீங்க.
அம்மா அப்பா செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கிறேங்க. எங்க அம்மா என்னை எப்படி வளர்த்துச்சு அப்படின்னு எங்க அம்மா திங்கிறது பூரா படையல் போடுவேன்.
ஓ, இறந்ததுக்கு அப்புறம் உயிரோட இருக்கும்போது வாங்கி கொடுக்க மாட்டேன்.
எங்க தமிழ்நாட்டுல உயிரோட இருக்கும்போது வெத்தலை காம்பு வாங்கிட்டு சொல்லு, வெத்தலை பத்து ரூபாய்க்கு வெத்தலைக்கு இந்த களிப்பாக்கு வாங்கிட்டு வைப்பாங்க.
சரி.
அடி வச்சு முட்டா உனக்கு ஒரு வேலை அப்படின்னு போவேன்.
ஓ,
ஆனா செத்த உடனே விடுதான் பாரு ரேட்டு, திடீர் திடீர் திடீர்.
அடடா
அம்மாவுக்கு வந்து அப்படியே வாழலைய பெருசா போட்டு புடப்பான் பாருங்க.
அடடா,
அதுலயும் பாருங்க, அப்பன் செத்து போனா அதுல ஒரு இன்னொரு முக்கிய ரகசியம் இருக்கு.
என்ன ரகசியம்?
சில அப்பாக்கள்லாம் லேசா கோட்டு குடிப்பாங்க.
ஆமா, ஏன் வாங்கி வைக்கிறாங்க?
ஒரு கோட்டை ஒண்ணு வாங்கி வச்சிருவாங்க. அதுலயும் பாருங்க, அன்னைக்குன்னு ஒரு மட்டமான சரக்கெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க.
சரி, அடடா,
நல்ல அந்த உருண்டை பாட்டிலா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அந்த சரக்கை வாங்கி வச்சுட்டு அப்படியே புழு புழுன்னு அழுவா பாருங்க. என்ன வளர்த்த அப்பா, எப்படி வளர்த்தாங்க.
உயிரோட இருக்கும்போது பச்சை தண்ணியா வாங்கி கொடுத்துருப்பானா?
இதே மாதிரிதான் அவனுக்கு தொண்டை கட்டியிருக்கு.
ஐயா கட்டியிருக்க.
வர்றேன் புறா அவனை நம்பணும்னு அழுதுருப்பேன் காலில இருந்து.
ஆடாடாடாடாடாடா.
அந்த படைகள் இல்லை பூரா அள்ளி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தீசிவிட்டு அந்த கோட்டு மேலேயே கண்ணாலே
சரி, மொத்தத்துல அப்பனுக்கு வாங்கல, அவனுக்கு தான் வாங்கியிருக்கேன்.
அவனுக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு அவங்க அப்பனுக்கு படையில அவங்க அப்பன் சாப்பிட்ட மாதிரி.
சரி, தங்கை வள்ளின்னு சொன்னீங்களே, அவங்க கூட பிறந்ததா? எடுத்து வர தமிழை
இன்னொரு ஒருத்தனோட கூட பிறந்தார்.
ஊடுதல் காமத்திற்கும் அதற்கும் கூடி முயங்க பெருன் வள்ளுவ பெருந்தகை அற்புதமாக சொல்லி வச்சுட்டாரு.
ஆமா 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 ஆமா.
கூடி வாழக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் இது உங்க கூட பிறந்ததான்னு கேட்கிறேன்.
இல்ல இது பெரிய கதை. சேத்த உட்காருங்க பேசுவோம்.
ஏ எந்திரியா, என்ன பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கேனா?
ஆமாங்க, இங்க என்ன அதான் அம்மன் செட்டி குடிச்சுக்கு பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கா.
இல்ல கூட பிறந்ததா?
இல்லைங்க, அது பெரிய கதைங்க. சுருக்கமா சொல்றேன்.
சுருக்கமா சொல்லு.
ஒரு நாள் நாங்க காட்டுக்கு வேட்டைக்கு போனோம்.
சரி.
பெரிய பள்ளம்.
ஓ, பெரிய பள்ளம்.
அந்த பள்ளத்துக்குள்ள பாருங்க குகா குகான்னு ஒரே சத்தம்.
சத்தம்
ஏங்க எந்திரிச்சு கூட உட்கார்ந்து தானே படுத்துக்கிட்டேன். குகா குகான்னு சத்தம்.
சத்தம்.
சத்தத்தை கேட்டு ஓடி போய் பார்த்தேன்.
என்னாச்சு?
பொம்பளை பிள்ளை.
ஆஹா.
எங்க அப்பன்ட்ட சொல்லுவேன், அப்ப நம்ம ஏழு பேர் கிட்டா குட்டியா இருக்கோம், ஒரு பொட்டை குட்டி இல்லை, அதனால இந்த பிள்ளையை தூக்கி நம்ம தங்கச்சியை வளர்ப்போம் அப்படின்ட்டு வள்ளிக்கிழங்கு தோண்டுன பள்ளத்தில் கிடந்தா தூக்கி வள்ளின்னு வளர்த்தோம்.
ஓ ஓ, வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே கிடந்ததாலே வள்ளி என்று பெயர் சூட்டி காவலுக்காக வைத்திருக்கின்றீர்கள்.
ஆமா,
அற்புதமானது. காரணம், வேட்டைக்கு போனது. இதுல ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் எனக்கு தெளி தெளிவு கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நல்லா சொல்லுவேன்.
வேட்டைக்கு போனது யார் யாரு?
நான் எங்க அப்பா எங்க அண்ணன் தம்பி எல்லாம்.
எல்லாரும் போறீங்க. குழந்தை எதுக்கு நடந்துச்சு?
ஆமா, குளிக்கல.
அப்ப அந்த குழந்தையை பார்த்தது யாரு?
நான் நான்
தூக்குனது யாரு? தூக்கி அவங்க அப்பா கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைங்க.
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க?
ஆஹா, போச்சுடா.
இல்ல, பொம்பளை பிள்ளை ஒரு குளிக்கல கிடக்கு,
சுத்தி எங்கதான் இருக்காரு
குளிக்கல கிடந்த பிள்ளை அப்பா பொம்பளை பிள்ளை கிடக்குப்பான்னு சொன்னது நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா,
எதை பார்த்து சொன்னீங்க?
இந்த தூக்குறாங்க பச்சை பிள்ளை.
ஆமா,
இவங்களை உசுப்பி கேட்டாவே சொல்லுவாங்க,
அந்த அறிவு கட்டவனே அவனுக்கு தெரியுது, உனக்கு தெரியலையா?
பொம்பளை பிள்ளைக்கு அது இருக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு இது இருக்கு.
பொம்பளை பிள்ளைக்கு அதுக்கு பேர் என்ன, ஆம்பளை பிள்ளைக்கு இதுக்கு பேர் என்ன? என்ன என் வேட்டைக்கு போனது நீ தானா இல்ல உன் பக்கத்து வீட்டுக்காரன் போனானா? நான் கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் கோர்ட்டுக்கே போயிருக்கேன் ஒரு தடவை, இது சம்பந்தமா இல்லை, ஒரு கேஸ் விஷயமா.
எதுக்கு இந்த இது சம்பந்தமாவா? சரி,
அங்கே கூட என்னை லாயர் நீதிபதி அப்படி கேட்டதில்லை.
வேற
ஆனா இங்க எதை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொன்னா கேட்கற பையன்,
என்ன கேட்கிற கேள்விக்கு பதில் வேணுமா இல்லையா? வேட்டைக்கு போனது நீங்க தானே, உங்கள்ட்ட தானே கேட்க முடியுமா?
நான் இதை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொன்னா ஊர் விளக்கமாத்த எடுத்து என் வாயில அடிக்க.
ஐயா, சங்க பார்த்து எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சங்க பார்த்து கண்டுபிடிச்சேன். சங்கம் இல்லை, அதுவும் பொய். பருவம் அடைஞ்சாத்தே ஆணுக்கோ பெண்ணுக்கோ சத்தம் வரும். அதுவும் பெண்ணுக்கு முடிச்சா வராது.
அப்படி சொல்லுங்க, வராது.
சத்தத்தை பார்த்து கண்டுபிடிச்சேன்.
எப்படி சத்தம்?
ஆம்பளை பிள்ளையா இருந்தா வீரியம் அதிகமா இருக்கும் அப்படின்னு வருவேன்.
சரி, அடடா,
பொம்பளை பிள்ளையா இருந்தா வீரியம் குறைவா இருக்கும்.
அவ்வளவுதான். சத்தத்தை வைத்து இது ஆனா பெண்ணா என்று கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது.
தூக்குறாங்க தூக்குறாங்க.
ஆக இருக்கட்டும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு, எங்க அழைத்து வாருங்கள்.
ஏன் ம் அன்பே
தம்பி தன்ராசு, அவரை விட எனக்கு பெரிய சந்தேகம்.
அண்ணே உனக்குமா கேளு.
எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. சாமி எங்க இருந்து வந்தாரு?
மேலகத்திலிருந்து.
மேலே வந்துருந்து.
ஆமா,
மேலே வந்து சுருக்கி சொல்லு.
மேலூர்
நம்மெல்லாம் எங்க இருக்கோம்?
பூரா பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி சொல்லு.
பூ
மத்திய கணியிலையே.
அது கனியாது, ஒரு கோதுமை பிஸ்கட்டோ அவருக்கு ரெண்டு கொடுங்க.
ஏன் ஏன்
இல்ல அறிவா பேசுறாரு. ரஞ்சிதா
என்னப்பா நாரதரை காண?
வாடா வாடா என் பொச்சுக்குட்டி.
<laughs>